கோயம்புத்தூரிலிருந்து தென் மாவட்டங்களை இணைக்கும் வகையில் புதிய வாரம் இருமுறை விரைவு ரயிலானது வர இருக்கிறது. நான்கு வருடங்களுக்கு முன்பு நிறுத்தப்பட்ட கோயம்புத்தூர் தூத்துக்குடி லிங்க் ரயில் மீண்டும் புதிய வடிவத்தில் மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி இடையே வர இருக்கிறது. அது எப்படி நிறுத்தப்பட்ட ரயிலுக்கு பதிலாக இந்த ரயில் வருகிறது? இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Ministry of Indian Railways Board, டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திய ரயில்வே வாரியம் சார்பாக ஒரு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருந்தது. மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி இடையே புதிய வாரம் இருமுறை விரைவு ரயிலை அறிமுகப்படுத்துவதாக. அந்த ரயில் அறிமுகப்படுத்தப்படும் தேதியை வந்து விரைவில் அறிவிக்க இருக்கிறாங்க. அதற்கு முன்னதாக இந்த ரயிலானது கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு நிறுத்தப்பட்ட ஒரு ரயிலுக்கு பதிலாக தான் வர இருக்கிறது. நம்மள எல்லாருக்குமே தெரியும், கோயம்புத்தூர்ல இருந்து சவுத் தமிழ்நாடுக்கு போகணும்னா ஒரே ஒரு ட்ரெயின் தான் இருக்குது. அதாவது நைட் டைம்ல கோயம்புத்தூர்ல இருந்து நாகர்கோவில் போற சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு தூத்துக்குடிக்கும் சென்று கொண்டிருந்தது. நாகர்கோவில் தூத்துக்குடி கோயம்புத்தூர் லிங்க் என்ற முறையில இந்த ரயிலானது தினசரி அதிவிரைவு ரயில்களாக இயக்கப்பட்டு வந்தது. இந்த ரயிலானது தூத்துக்குடியிலிருந்து கோயம்புத்தூர் பகுதிகளுக்கு வணிக ரீதியிலாகட்டும், படிப்பு இது போன்ற இது போன்ற முக்கியமான பல பணிகளுக்கு இந்த ரயிலானது பயனுள்ளதாக இருந்தது. இந்த ரயிலானது நாகர்கோவிலிருந்து எழுபத்தி ஐந்து சதவீத பெட்டிகள் வந்தால் ஒரு இருபத்தைந்து சதவீத பெட்டிகள் மட்டும் தூத்துக்குடியிலிருந்து கொண்டு வரப்பட்டு வாஞ்சி மணியாச்சியில் இணைக்கப்பட்டு மீண்டும் கோயம்புத்தூருக்கு இயக்கப்பட்டு வந்தது. இவ்வாறு தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபது கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு வரை இயக்கப்பட்டு வந்தது. இந்திய ரயில்வே வாரியமானது லிங்க் ரயில்கள் அனைத்தையும் தெற்கு ரயில்வேயில் ரத்து செய்வதாக அறிவித்திருந்தது. இன்றைய அளவில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் லிங்க் ரயில்கள் இயங்கி வருகிறது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா காச்சிகுடாலேருந்து வாஸ்கோடகாமா மற்றும் எலகங்கா அப்படிங்கிற ஏரியாவுக்கு போகிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இன்னுமே லிங்க் ட்ரெயினாக தான் ரன் ஆயிட்டு இருக்கு. ஆனால் சதர்ன் ரயில்வே, தெற்கு ரயில்வேன் கீழ் எந்த லிங்க் ரயில்களுமே கிடையாது. அனைத்து லிங்க் ரயில்களுமே ரத்து செஞ்சுட்டாங்க. அண்ட் அகைன் கொரோனா எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லா ட்ரெயின் சர்வீஸுமே ரிசம்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இந்த லிங்க் ரயில்கள் மட்டுமே அகைன் மீண்டுமே வரவில்லை. தூத்துக்குடி பகுதி மக்கள் வந்து பல முறை கோரிக்கை விடுத்து வந்தாங்க, இந்த கோயம்புத்தூர் தூத்துக்குடி லிங்க் ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும், தற்போது எங்களுக்கு கோவை செல்வதற்கு நேரடி ரயிலே கிடையாது, அல்லது புதிய ரயிலையாவது அறிமுகப்படுத்த வேண்டும் என பலதரப்பட்ட கோரிக்கைகள் முன்வைத்துட்டு வந்தாங்க. தற்போது அந்த நாகர்கோவில் கோயம்புத்தூர் இயக்கப்படும் அதிவிரைவு ரயிலுக்கு நள்ளிரவிலும் அதிகாலையிலும் ஒரு இணைப்பை கொடுத்திருக்கிறாங்க. இது பெருமளவுல பயனளிக்காம தான் இருக்குது தற்போது வரைக்குமே. அப்போதுதான் தெற்கு ரயில்வே சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுடனான ஒரு கூட்டமானது நடைபெற்றது. அப்போது ஒரு கேள்வியானது எழுப்பப்பட்டிருந்தது. மேட்டுப்பாளையத்தில் காலியாக நிற்கும் நீலகிரி எக்ஸ்பிரஸ் ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி மதுரை வரை ஒரு ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானது எழுந்தது. அந்த நேரத்தில் தெற்கு ரயில்வேயானது ஒரு பதிலை கொடுத்திருந்தது. மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி இடையே வாரம் மும்முறை புதிய ரயிலை இயக்குவதற்கு ரயில்வே வாரியத்திடம் பரிந்துரை செய்திருப்பதாக கடந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுடனான பொது மேலாளர் சந்திப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டது. அதன்படி இந்திய ரயில்வேயின் டைம் டேபிள் கான்ஃபரன்ஸ், அதாவது ஐஆர்டிடிசி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் இதை பரிந்துரை செய்திருந்தாங்க.
ஸோ அதில் பரிந்துரை செய்யப்பட்ட ரயில்களில் ஒன்று தான் கன்னியாகுமரி பனாரஸ் காசி தமிழ் சங்கம் எக்ஸ்பிரஸ். ஸோ அந்த ரயில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ அதே கூட்டத்தில் பரிந்துரை செய்யப்பட்ட இந்த ரயிலுக்கும் தற்போது இந்திய ரயில்வே வாரியமானது ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. இவ்வாறு தான் கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு நிறுத்தப்பட்ட கோயம்புத்தூர் தூத்துக்குடி அதிவிரைவு ரயிலானது தற்போது புதிய வடிவத்தில் கோவையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு குறுகிய தூரத்தில் வரக்கூடிய பொள்ளாச்சி பழனி வழித்தடத்தில் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ரயிலுக்கான எண்ணும் வழங்கப்பட்டிருக்கிறது. One six seven six six one six seven six five என்ற எண்ணில் இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. மதுரை கோட்டத்தின் தூத்துக்குடி பணிமனையில் பராமரிக்கப்பட்டு இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. ஸோ இதில் மெயின் கன்ஃபியூஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியிலிருந்து வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் மேட்டுப்பாளையத்திலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இயக்குவதற்கு அனுமதி அளித்திருப்பதாக கூறியிருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கூறியிருந்தீங்க பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்கும் அப்படின்னு. ஆக்சுவலி ரயில்வே போர்டோட எந்த ஆர்டர்ஸுமே பிரிண்டிங் மிஸ்டேக் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வராது. ஸோ அதில் ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கும், அதாவது அந்த ரேக் ஷேரிங் போட்டு ரன் பண்ணுறது கூட பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு தூத்துக்குடியில் பராமரிப்புக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் போட்டிருக்கிறாங்க, வெள்ளி மற்றும் செவ்வாய் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு நாள் போட்டிருக்கிறாங்க. ஸோ ரயில்வே போர்டோட ஆர்டர்ஸில் வந்து எந்த சேஞ்சஸுமே இருக்காது. இதில் வந்து ஏதாவது ரேக் ஷேரிங் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. ஸோ எல்லாருமே பொறுத்திருந்து பார்க்கலாம். இதற்கான கிளீனிங் எல்லாமே மேட்டுப்பாளையத்தில் பண்ண போகிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. மற்றபடி ரயிலை இயக்க போது வந்து மதுரை கோட்டம் தான். வாரத்தில் இரண்டு நாட்களுக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ரூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, பழனி, திண்டுக்கல், மதுரை, கோவில்பட்டி இந்த ரூட் வழியாக ஸ்ட்ரைட்டாக தூத்துக்குடிக்கு வந்து போகும். இந்த ட்ரெயின் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த பொள்ளாச்சி ரூட்டில் நீங்கள் சவுத் தமிழ்நாடுக்கு வர்றதுக்கு த்ரீ டேஸ்க்கு ட்ரெயின்ஸ் கிடைக்கும். இப்போதைக்கு மேட்டுப்பாளையத்துலேருந்து திருநெல்வேலிக்கு ஒரு ஸ்பெஷல் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. சிமிலர் டு that train அதே நேரத்தில் தான் இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. இப்போ நீங்கள் தென் மாவட்டங்கள்லேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு போகணும்னா வியாழன், வெள்ளி, ஞாயிறு அப்படின்னு மூணு நாளைக்கு வந்து டைரக்ட் ட்ரெயின் சர்வீஸ் கிடைக்கும். ரிட்டன் மேட்டுப்பாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா திங்கள், வெள்ளி, ஞாயிறு அப்படிங்கிற மூன்று நாட்களில் நேரடி ரயில் சேவை வந்து கிடைக்கப்பெறும். ஸோ அது வந்து ஒரு சிறப்பு ரயில். இது வந்து நிரந்தர ரயிலுக்கு வந்து ஒப்புதல் வழங்கி இருக்கிறாங்க. பார்க்கலாம் இந்த ரயில் பற்றிய அறிவிப்புகளை கூடிய விரைவில் தெற்கு ரயில்வே வெளியிடுவாங்க. புதிய வாரம் இருமுறை நிரந்தர ரயிலாக. ஸோ சம் மீடியா நியூஸ் பேப்பர்ஸ்லாம் நான் பார்த்தேன், ஸ்பெஷல் ட்ரெயின் ஆப்ரேட் பண்ண போகிறதா போட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் நியூஸ் வந்து எப்படி கேதர் பண்ணி போடுறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்தியன் ரயில்வேஸ் பார்த்தீங்கன்னா அப்ரூவ் பண்ணியிருக்கிற ஒரு ட்ரெயின், ரெகுலராக ரன் பண்ண போகிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ட்ரெயினை ஆப்ரேட் பண்ண போகிறதா போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ரேக் ஷேரிங் கான்செப்ட் எல்லாமே நம்ம சதர்ன் ரயில்வே ட்ரெயின் இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது அது குறித்தான முழு தகவல்களை வந்து வெளியிடுவாங்க. அது வரைக்கும் நம்ம எந்த போட்டு குழப்பிக்க வேணாம். ஸோ thanks for வாட்சிங். இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். சேனலுக்கு யாராவது புதுசு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.